மதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அவங்களால ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அந்த சித்தாந்தம் வந்து தமிழ்நாட்டில் செல்லாது. மோடிஜியை கடந்த பத்து ஆண்டுகளாக அப்படிதான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவர் மீட்டுருவாரு மீட்டுருவாருன்னு பார்த்தா அவர் எல்லாத்தையும் அடகு வச்சுட்டாரு. மக்களின் மனநிலை வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு அலை போல தான் மாறும். இப்போ த தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா மொத்தமாக எல்லா சீட்லையும் டிஎம்கே ஜெயிக்கும். அப்புறம் இன்னொரு எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா அப்படியே மொத்தமாக ஏடிஎம்கே தான் ஜெயிக்கும். அப்புறம் இந்த ரெண்டு கட்சி மாற்றி மாற்றி வரும்போதும் பார்த்தீங்கன்னா நெக் டு நெக்கு சண்டை போட்டு வந்தாங்கன்ற மாதிரியே இருக்காது. இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் இந்த தேர்தலில் ஒரு முக்கிய பங்கா பங்கு வகிப்பாங்கன்றத யாருமே கவனிக்கல. இது உண்மையான விஷயம். இவர்கள் பேசுவார்கள், அவங்க வீட்டில் இருக்க அப்பா அம்மாவுக்கு அது வலிக்கும். நடந்த இடி ரெய்டுகள்ல எங்கேயுமே பிஜேபியை சார்ந்தவர்களோ இல்லை பிஜேபிக்கு ஆதரவாக இருப்பவர்களோ யாரும் சிக்குவதில்லை. அப்படியே சிக்கினா கூட அது ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி. அந்த பிஜேபின்ற வாஷிங் மிஷின் உள்ள உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா வாஷ் பண்ணி சுத்தமா துவைச்சி அயன் பண்ணி பளிச்சுன்னு புது சட்டை மாதிரி வெளியே வந்துடுறாங்க. சிக்கல்னு வரக்கூடியது எங்க வரும் அப்படின்னா ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், இந்த மூன்று இடங்கள்ல சிக்கல் வரலாம். அந்த சிக்கலை இவர்கள் சரியாக ஹேண்டில் பண்றாங்கன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா உத்தரப்பிரதேஷ்ல பதினேழு சீட்டு போதும்னு சொல்லிட்டாங்க. ராகுலோட ஒரு முதிர்ச்சி தெரியுது, அதே போல ராகுலின் ஆளுமையும் தெரியுது. அந்த இடத்துல அவருக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கு. அவர் சொன்னா சரின்னு கேட்கறாங்க காங்கிரஸ்ல உள்ள ஆட்கள். ஏன்னா முன்னாடிலாம் ராகுல் சொன்னா கேட்பாங்களான்னு தெரியல நமக்கு. ஆனா இப்ப நல்லா தெரியுது, ராகுலை விட்டா நமக்கு வேற கதி இல்லை அப்படின்றது நல்லா தெரியுது. முதல்ல எல்லாம் ராகுல் காந்தின்னு ஒரு ஆள் இருக்கிறாருன்ற மாதிரியே இவங்கெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. அதுக்கப்புறம் தான் பப்பு பப்புன்னு சொல்லி லாஃப் பண்ணாங்க. இப்ப ஃபைட் பண்றாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். இப்போ தேர்தல் உடன்பாடுகள் ஒவ்வொரு கட்சிக்கும் ஏற்பட்டு இருக்குது. குறிப்பாக congress கூட்டணி, இந்தியா கூட்டணி எங்க அப்படிலாம் கேட்டாங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்துல அறுபத்தி ஏழு சீட்டு சமாஜ்வாடிக்கும் பதினேழு சீட்டு காங்கிரஸுக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசி உடன்பாடாக இருக்குது. இருபதுக்கு கீழே குறைய மாட்டோம், டுவெண்ட்டி பிளஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தது congress. பதினேழு ஓகே அப்படின்ட்டாங்க. அப்புறம் ஆம் ஆத்மியோட அவங்களால சேரவே முடியாது, சண்டை அப்படின்னாங்க. டெல்லியில காங்கிரஸுக்கு வந்து மூணு தொகுதியும் ஆம் ஆத்மிக்கு நாலு தொகுதியும் சொல்லியிருக்கிறாங்க. இது போல பஞ்சாப்ல ஏற்கனவே சொன்ன முடிவு தான். அங்க வந்து நம்ம ரெண்டு ஒரு ஒன்று சேர்ந்துட்டோம்னா ஆப்போசிட்ல பிஜேபி வந்துடும், ஆப்போசிட்டாவே நம்ம நிக்கலாம், யார் ஜெயிச்சாலும் அது இந்தியா கூட்டணிக்கு தான். இது கேரளாவிலேயும் இதான் நிலைமை. இது இல்லாம பல்வேறு இடங்கள்லையும் ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு போக்குகள் இருக்குது. மகாராஷ்டிராவில் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பீகார்ல, இப்படி இந்த இந்த சூழல் அப்படின்றது ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி மீதான நம்பகத்தன்மையை உருவாக்குது அப்படின்னு சொல்லி ஷியாம் சொல்றார். இது ஒரு ரொம்ப பாசிட்டிவான சைன், ராகுலுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, வழக்கமான பழைய congress இதெல்லாம் ஒத்துக்காது, கீழே கிடந்தாலும் சரி அவன் வந்து எனக்கு இத்தனை சீட்டு வேணும்னு நிற்பாங்க, காம்ப்ரமைஸ் பண்ணி போய்க்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஊபியில வந்து rahulgandhi உள்ள நுழையும் போது அவருக்கு வரக்கூடிய வரவேற்பு அப்படின்றதும் ஒரு எதிர்பாராத ஒண்ணு. காங்கிரஸுக்கு செல்வாக்கு இல்லாத பகுதியில ராகுலை வரவேற்கிறதுக்கு இவ்வளவு மக்கள் வராங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு பாசிட்டிவா ஒரு பக்கம் சொன்னாலும், இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி எங்க இருக்குது அப்படின்னு ஒரு மணி போன்றவர்கள் பேசுறாங்க. பழைய வரலாறுலாம் எடுத்து பேசுறாங்க. வந்து டெல்லியில சீக்கியர்களை தாக்குனாங்க, அந்த கதை இந்த கதை எல்லாம் சொல்லி அந்த அந்த நேரம் எமர்ஜென்சி நேரத்துல வந்து ஜனசங்கம் தீவிரமா ஃபைட் பண்ணுச்சு, இரண்டாம் சுதந்திர போருக்கு அவங்க போராடினாங்க, அவங்களுக்கு சுதந்திர போராட்டத்துல அவங்களுடைய பங்களிப்பு என்னன்னு கேட்கறாங்க இல்லையா, இருக்குது அப்படின்னு மணி போன்றவர்கள் எடுத்து கொடுக்குறாங்க. இப்படி மூத்த பத்திரிகையாளர்கள் இரண்டு பக்கமாக நின்று இந்த விஷயங்களை விவாதிக்கிறாங்க. இப்போ எனக்கு அதுல ஏற்பட்ட குழப்பம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ இந்தியா கூட்டணி என்னதான் அவங்க வந்து கூட்டணி அது இதுன்னு செஞ்சாலும் பிஜேபியை எதிர்க்க முடியாது, வெல்ல முடியாது என்ற ஒரு கருத்தை வந்து தொடர்ந்து வைக்கிறாங்க இல்லையா, அதை எப்படி பார்க்குறீங்க?
முக்கியமாக போர்களில் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எதிரிகளுக்கு தோல்வியை தருவதற்கு முன்பாக தோல்வியின் பயத்தை கொடுக்கணும்.
ஜெயிக்க முடியாதுங்கிற எண்ணத்தை உருவாக்கிடணும்.
அந்த ஆமாம், அந்த தோல்வியின் பயத்தை காமிச்சாலே அது அந்த, அதாவது இப்போவும் சரி அந்த காலத்து போர்கள்லையும் சரி பார்த்தீங்கன்னா அந்த படைகளின் அணிவகுப்பு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த படைகள் அணிவகுத்து நிற்கிறத பார்த்தாலே எதிரிக்கு வந்து கொலை நடுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம சோழர்கள் காலத்தில் எடுத்துக்கணும்னா கூட அதுதான் சொல்லுவாங்க. அதாவது சோழர்களின் படைகளில் எவ்வளோ வீரர்கள் இருந்தாங்கன்றதை பற்றி சோழர்களோட கல்வெட்டுகளில் குறிப்பெல்லாம் எதுவும் கிடையாது, சரிங்களா? சில பேர் இருக்கிற மாதிரியே உருட்டுவாங்க. ஆனால் அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்யாசிரேயர்னு சொல்லி ஒரு சாளுக்கிய மன்னனோட கல்வெட்டில் இருக்குது. அவன் என்ன போட்டிருக்கான்னா, ராஜராஜனும் அவன் மகனும் ஒம்பது லட்சம் வீரர்களோடு வந்து எங்கள் ஊரை பூரா அழிச்சு, நான் அதாவது எப்படின்னா நான் இல்லாத நேரமாக, அப்போ கூட அவர் மீசையில மண் ஓட்டலன்ற மாதிரி நான் வேற ஒரு இடத்துல இருந்த நேரத்தில் இந்த பக்கமாக வந்து எல்லாரையும் அடிச்சு காலி பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அது எழுதும்போதே அதில் ரொம்ப அவர் வருத்தமாக எழுதியிருப்பார். பிராமணர்களையும் கொன்று விட்டார்கள். இங்கே வந்து எல்லாம் உருட்டுறது என்னன்னா, ப பிராமணர்களுக்கு வந்து சோழர்கள் அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்கன்னு உருட்டிட்டு இருக்காங்க. அது வேற கதை, அது இல்லைன்றது தான் உண்மைன்றதும் கூட. ஆனால் அந்த அந்த கல்வெட்டில் அவன் குறிப்பிடும்போது தான் சொல்கிறான், ஒன்பது லட்சம் வீரர்களோடு புயல் போல வந்து எங்கள் ஊரை அழிச்சிட்டு போயிட்டாங்க. அதாவது புயல் வந்து அப்படியே அடிச்சு கரை கடந்ததுன்னா அடி ஊரை நாசம் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பண்ணாங்க. அதாவது இந்த பயத்தை கொடுப்பது. இதை வந்து நம்ம மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் கடந்த நான்கைந்து மாதமாக தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறார். பிஜேபி அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி. மோடியை போன்ற ஒரு நார்சிஸ்ட் யாருமே கிடையாது. நார்சிஸ்டை தன்னைத்தானே புகழ்ந்து கொள்பவர்கள். அப் அப்புறம் மாதிரி ஒரு ஆளே கிடையாது. மதவா மதவாதம் ஒழிச்சே கட்டப்பட வேண்டிய ஒரு சித்தாந்தம்.
சித்தாந்தம் தப்பான சித்தாந்தம்,
ஆனால் அது ஆனாலும்
அவங்களால ஜெயிக்க முடியாது.
அவங்களுக்கு அதுதான் பலமே.
ம்.
மிருக பலத்தோடு பணபலத்தோடு அவர்கள் நிமிர்ந்து நிற்கிறார்கள். அவர்களை இவர்களால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு. ஆனால் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, நிமிர்ந்து நிற்கக்கூடிய தென்னை மரம் தான் புயலில் காலியாகும். நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஆலமரம் தான் வேரோட சாயும். ஆனால் நாணல் இருக்க பார்க்க சின்னதாக தான் இருக்கும். அதை பற்றி எவ்வளோ புயல் இருந்தாலும் அது பாட்டு ஆடிக்கிட்டே இருக்கும். அந்த புயல் போ போனதுக்கப்புறமா அது அங்கேயே தான் நிற்கும். ஸோ இந்த முறை நான் இதை வந்து எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோம்னா, congress வந்து சென்ற முறை செய்த தவறுகளிலிருந்து எல்லா விதமான பாடங்களையும் கற்றுக்கொண்டு தான் வந்து ஒரு பெரிய பாரம்பரியமான கட்சி, எங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அந்த மரியாதையை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்லாம் அடம் பிடிக்காம, அதுக்கு முக்கியமான உதாரணமே ஊபி தான். ஊபி சீட் ஷேரிங் வந்து இருபது சீட்டுக்கு குறையவே மாட்டோம் அப்படின்னு சொன்னவங்க பதினேழு சீட்டுக்கு சரின்னு இருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம். இந்த மாற்றம் வந்தது கண்டிப்பாக ராகுலால் தான். ராகுல் வந்து ஒவ்வொரு கட்சிகளில் பார்த்தீங்கன்னா அந்த தலைமை பொறுப்பை விடவே மாட்டாங்க யாரும். என்ன நடந்தாலும் நான் தான் தலைவர் அப்படிம்பாங்க. Congress ல இவர் வந்து போன முறை தோத்துச்சுன்ன உடனே த தலைவர் பதவியை ரிசைன் பண்ணிட்டார். இப்பவும் பார்த்தீங்கன்னா உண்மை என்னன்னா, முன்னணியில் வ வைக்கக்கூடிய முகமாக ராகுலின் முகம்தான் இருக்கு. அதுலெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அவர் எல்லா கூட்டங்களிலும் எல்லா பேச்சுவார்த்தைகளிலும் மல்லிகார்ஜுன கார்கேயை தான் முன் முன்னிலைப்படுத்தி congress கட்சியின் தலைவர் அப்படிங்கிற முறையில், அதாவது மல்லிகார்ஜுன கார்கே வந்து கர்நாடகாலேயே நிறைய பேருக்கு தெரியுமான்னு சொல்ல சொன்னா கேட்டால் கூட தெரியாதுன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு ஒரு ஸ்டேட்ஸ் பர்சன், ஸ்டேட்ஸ்மேன். அவர் அவரை வந்து பொதுமக்களுக்கு தெரிய தெரிய வேண்டிய அவசியமும் கிடையாதுன்ற மாதிரி ஒரு முகம் தானே தவிர, rahulgandhi ஆஹ் நடையா நடந்தாருன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நடையா நடந்து போய் அந்த வேலையை முடிச்சான் பாருன்னு. அது மாதிரி ஒன்று ரெண்டுலாம் இல்லை, சுமார் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் தூரம் இந்தியா முழுக்க நடந்திருக்கிறார். அந்த உழைப்புக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அந்த உழைப்பு வந்து சாதாரண உழைப்பு கிடையாது. அதுல ஒரு சில உரசல்கள் விரிசல்கள் இருக்கத்தான் செய்யும்.
ஆனா என்ன சொல்றாங்க, rahulgandhi எலெக்ஷன் நேரத்திலேயே நடப்பாங்க. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் முன்னாடி நடந்திருந்தா கூட பரவாயில்ல. இங்க சீட் ஷேரிங் போயிட்டு இருக்குது, ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் போயிட்டு இருக்குது, எதுலையும் உடன்பாடு வராம சிக்கி திணறிக்கிட்டு இருக்குது கட்சி. இந்த நேரத்துல போய் அதுல தலையிடாம அதுல உட்கார்ந்து கத்துக்கொள்ளாம, அவர் இன்னும் கத்துக்காம தான் இருக்கிறாரு, கத்துக்கவோ செய்யணும்ல, இந்த நேரத்துல போய் வந்து நடைபயணம் போறேன், இதெல்லாம் சரியான்னு கேக்குறாங்க.
இல்ல சரியானு கேட்பாங்க. அவங்களுக்கு என்னன்னா, இவர் நடைப்பயணம் போறதுனால அவருக்கு பேர் கிடைக்குதேன்னு வைத்தறிச்சல் தானே தவிர வேற ஒன்றும் கிடையாது.
அதாவது நாம சொல்லக்கூடியது அடிக்கடி இந்த விஷயத்த நான் சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட கூட. ஒரு பதவிக்கு நீங்கள் வந்து உள்ள வரணும்னா அது திரைப்படத்துறையாக இருந்தாலும் சரி, எந்த அரசியல் துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் சரி, இன்னாரின் மகன் அப்படின்ற அடையாளம்லாம் உள்ள நுழையறதுக்கு மட்டும்தான் பயன்படும். அதன் பிறகு நீங்கள் மக்களிடம் போய் எப்படி சேர்றீங்கன்றது உங்கள் உழைப்பால் மட்டும்தான் நடக்கும். இப்போ இந்த கடந்த இரண்டு ஆண்டுகளும் ராகுல் காந்தியின் நடைப்பயணம் நம்ம தென்னகத்தை விட்டுருங்க, வட இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. போறாரு, பொதுமக்களை பார்க்குறாரு, ஆட்டோ டிரைவர்ல இருந்து தூய்மை பணியாளர்ல இருந்து எல்லார் கூடயும் பழகுறாரு, எல்லார் கூடயும் போய் உட்காந்து போட்டோ எடுக்கிறாரு, எல்லார் கூடயும் உட்காந்து பேசுறாரு. அப்போ அவங்களுக்கு என்ன தோணும்னா, ஒருவேளை இந்த தலைவனை தான் நம்ம இவ்வளவு நாள் தேடிட்டு இருந்தோமோ அப்படின்னு தோணும். அதாவது மக்களை பொறுத்தவரை எப்பவுமே என்னன்னா, ஆஹ் நாம முழுசா முன்னேறிட்டோமா அப்படின்ற ஒரு திருப்தி எப்பவுமே வராது. சரிங்களா? அடித்தட அதுவும் அடித்தட்டு மக்களுக்கு வந்து நாம எப்படியாவது இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்துட முடியாதா, இதை இதற்கு ஒருத்தன் வந்துட மாட்டானா, ஒரு மீட்பர் வரமாட்டாரா அப்படின்ற ஆசையில எல்லாருமே காத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஒவ்வொரு முறையும் யாரையாவது ஒருத்தரை பார்த்து இவர் தான் நம்மளை மீட்க போறாரு, இவர் தான் நம்மளை மீட்க போறாருன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இப்போ மோடிஜியை கடந்த பத்து ஆண்டுகளாக அப்படிதான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவர் மீட்டுருவாரு மீட்டுருவாருன்னு பார்த்தா அவர் எல்லாத்தையும் அடகு வச்சிட்டாரு.
அவர் வந்து வந்ததுக்கு பிறகு பொருளாதாரம் பின்னடைவு, கல்வி அறிவுல பின்னடைவு, வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய தேக்கம் அப்படிங்கிறத தாண்டி கீழே டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு, வேலை வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் நீங்க எல்லாருமே சொல்றோம். உலக சர்வதேச புள்ளி விவரங்கள் சொல்லுது, தேசிய புள்ளி விவரங்கள் சொல்லுது, யதார்த்தத்திலையும் தெரியுது. படித்த பசங்க வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, புரோட்டா கடையில் வேலை செய்கிறாங்க, பல இடங்களை நம்ம பார்க்குறோம். டூ வீலர் ஓட்டுறாங்க, ஆட்டோ ஓட்டுறாங்க, இதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் இதெல்லாமே மைனஸ் தான். ஆனால் மதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அவங்களால ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அந்த சித்தாந்தம் வந்து தமிழ்நாட்டில் செல்லாது.
தமிழ்நாட்டில் சரிதாங்க, தமிழ்நாட்டில் நாற்ப நாற்பதும் டிஎம்கே தான் வந்துடும்னு சொல்றாங்க.
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, தென்னக தென்ன தென்னகத்தில் தென் தென்னிந்தியாவில் அந்த சித்தாந்தம் வந்து அவ்வளோ தூரம் எடுபடாது.
கர்நாடகாவில் அவங்க ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. இப்போ அடுத்தது வந்து மத சார்பற்ற ஜனதாதளம் அவங்க பதிமூணு பர்சன்டேஜ், இதுக்கு முன்னாடி பதினெட்டு பர்சன்டேஜ் வச்சிருந்தாங்க, போன எலெக்ஷனில் பதிமூணு பர்சன்டேஜ். இப்போ அவங்க congress எதிர்த்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு கேல்குலேஷனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காங்கிரஸோட லீட்ல இருக்குது ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ்னு சொல்றாங்க. இப்போ கர்நாடகாவில் அது அவங்க ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்குல்ல.
இல்லை, அந்த பர்சன்டேஜ் வேணால் சொல்லலாம், ஆனால் அந்த பர்சன்டேஜ் அப்படியே வருமானு நம்ம நிதர்சனத்தில் பார்க்க முடியாது. இன்னொரு சிக்கல் இருக்கு. அதாவது கர்நாடகாவில் இப்போ congress ஆளுங்கட்சியாக இருக்குது அப்படின்றதே ஒரு சிக்கலாக மாறும். ஏன்னா இந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த ஆன்டி இன்கம்பன்சி வரதான் செய்யும். அதாவது கர்நாடகாவில் ஒரு மாநில கட்சி ஆட்சியிலிருந்து தேர்தல் நடந்திருந்தா இன்னும் கொஞ்சம் காங்கிரஸுக்கு நிறைய பலமாக இருக்கும். congress கட்சியே ஆட்சியில் இருக்கும்போது அதில் லேசாக தேர்தலில் எதிரொலிக்க தான் செய்யும். ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே மக்கள் மத்தியில ஒரு அலை மாதிரி தான் வீசும். மக்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று ஓட்டு போட்டால் மொத்தமாக பிஜேபிக்கு போட்டுருவாங்க, இல்லைன்னா ஒட்டு மொத்தமாக பிஜேபிக்கு எதிராக தான் ஓட்டு போடுவாங்க. இது வந்து மொத்த இந்தியாவிலேயே நீங்கள் பார்க்கலாம். அதாவது மக்களின் மனநிலை வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு அலை போல தான் மாறும். இப்போ த தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எல்லா சீட்லேயும் டிஎம்கே ஜெயிக்கும். அப்புறம் இன்னொரு எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அப்படியே மொத்தமாக ஏடிஎம்கே தான் ஜெயிக்கும். அப்புறம் இந்த ரெண்டு கட்சி மாற்றி மாற்றி வரும்போதும் பார்த்தீங்கன்னா நெக் டு நெக் சண்டை போட்டு வந்தாங்கன்ற மாதிரியே இருக்காது. இவன் வந்து எங்கேயோ நம்பர் ஒன்ல இருப்பான், இவர் எங்கேயோ நம்பர் டூல இருப்பார். இல்லைன்னா இவர் எங்கேயோ நம்பர் ஒன்ல இருப்பார், இவர் எங்கேயோ நம்பர் டூல இருப்பார். இது வந்து இதுக்கு பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கேம் தியரின்னு சொல்லுவாங்க. கேம் தியரி அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்னா, ராபர்ட் நேஷ்னு ஒருத்தர், ஒரு மேத்தமெட்டிஷியன், நோபல் பிரைஸ் வாங்கினவர், அவர் தான் இந்த தியரியை கண்டுபிடிச்சு சொன்னது. இப்போ நீங்கள் நம்ம யூடியூப்ல வரக்கூடிய அந்த தம்ப்நெயில்ஸ் எல்லாம் பாருங்களேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வச்சாலும் ஆல்மோஸ்ட் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் பாருங்க, எல்லாரும் ஒரு மூணு டைட்டில் வச்சு ஒரு ரெண்டு படத்தை வச்சு அதுல எந்த மாற்றமும் இல்லாம வருது. இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் கேம் தியரி. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நீங்க இப்போ நம்ம சென்னை மெரினா பீச் இருக்குல்ல, மெரினா பீச் கிட்டத்தட்ட ஒரு எத்தனையோ கிலோமீட்டர் நீளத்துக்கு இருக்கு. ஆனா அங்க அந்த பஜ்ஜி கடையெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கிளஸ்டர்ல மட்டும்தானே கடை வைக்கிறாங்க. ஏன் அப்படி வைக்கிறாங்க? அதுதான் கேம் தியரி. என்னன்னா பல இடங்கள்ல வச்சு பார்ப்பாங்க, ஓடாது. ஏன் அப்படின்னு பாருங்க, மக்களோட சிந்தனை எப்படி இருக்கும்னா, அங்க ஒரே ஒரு கடை இருக்கு, அவ்வளோ தூரம் போயிட்டு நான் தேடின பொருள் அங்க இல்லைன்னா அவ்வளோ தூரம் நடந்தது எனக்கு வேஸ்ட் தானே. இங்க பத்து கடை இருக்குனாலும் பரவாயில்ல, இந்த கடையில இல்லைன்னா அந்த கடை, அந்த கடையில இல்லைன்னா இந்த கடை அப்படின்னு வாங்கிடலாம். இப்படி ஒரு கிளஸ்டர் கிளஸ்டரா ஒரு பீச்சில் வந்து கடைகள் உருவாகுது பார்த்தீங்களா? இதே ஃபார்மேட் தான் தேர்தல்களிலும் எதிரொலிக்கும். மக்கள் வந்து வாக்களிக்கும் போது ஒரு சைடு அப்படி ஒரு அலை வீசுதுன்னா எல்லாருமே அந்த பக்கம் போயிடுவாங்க.
ஆனா இந்த முறை எந்த அலையுமே வீசலைன்னு சொல்றாங்க.
modi எதிர்ப்பு அலை வீசிட்டு தான் இருக்குங்க.
ம்.
modi எதிர்ப்பு அலை ஒன்று வீசிக்கொண்டு இருக்கிறது, ராகுல் ஆதரவு அலைன்னு ஒன்று வீசிட்டு தான் இருக்குது.
ஆனா எல்லா தேர்தல் கருத்து கணிப்பும் பிஜேபி தான் முன்னிலையில் இருக்குதுன்னு சொல்றாங்க.
இல்ல இப்போ நீங்க இப்ப இல்ல அந்த பி அந்த கருத்து கணிப்புலாம் வந்து அவங்க அவங்க ஏற்பாடு பண்ண கருத்து கணிப்பு.
இல்ல அப்படி ஒருத்தர் ரெண்டு பேரும் நீங்க சொல்லலாம், எல்லாருமே அப்படி இருக்க முடியும்.
ஏங்க எல்லா ஊடகத்தையும் விலைக்கு வாங்கிட்டாங்கங்க.
இந்தியா டுடே, புதிய தலைமுறை, அதுக்கப்புறம் வந்து நியூஸ் எயிட்டீன்ல இருந்து எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு ஏபிபி.
ஏங்க பேர்லாம் சொல்ல வேணாம்.
ம்.
இந்த மாதிரி எத்தனை சேனல்கள்ல இருந்து பாஜகவுக்கு எதிராக பேசுகிறார்கள்னு சொல்லி எத்தனை நியூஸ் ஆங்கர்ஸ் வேலையை ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்திருக்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம குறிப்பா இவர் இவர்லாம் பேர் சொல்ல வேணாம், இந்த இந்த சேனல்லாம் சொல்ல வேணாம். தமிழ்நாட்டிலேயே இத்தனை சேனல்கள்ல இருந்து பிஜேபிக்கு எதிராக பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் வே வேலையை விட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க பாருங்க, வட இந்தியாவில கூட எடுத்துக்கங்க, எத்தனை சேனல் நியூஸ் மீடியாவை மொத்தமாக விலை கொடுத்து வாங்கிட்டாங்க அதானியில இருந்து. அப்போ அவங்களே மீடியாவை பூரா வாங்கிட்டு அவங்களே எழுத சொல்லலாம். எழுது அது எழுதுவதன் மூலமாக மட்டும் மக்கள் மனசுல வந்து மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. நீங்க விவசாயிகள் இவ்வளவு பேர் வந்து டெல்லியில உட்கார்ந்துருக்காங்களே, இது மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
ஆனா அது ஒரு சின்ன குறுப்பு.
சின்ன குரூப்லாம் இல்லை
மேற்கு உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா இவங்க தான், வேற யாரும் அதுல வரலன்னு.
இல்லைங்க. அங்க வந்து காஃப் பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. அந்த காஃப் பஞ்சாயத்து வந்து நம்ம அந்த காலத்து தமிழ்நாட்டில் உள்ள ப பண்ணையார் பஞ்சாயத்துகள் மாதிரி எல்லாம் கிடையாது. அது வேற மாதிரி ஒரு அமைப்பு. அது அவங்க நினைச்சாங்கன்னா மொத்த ஸ்டேட்ல இருக்க எல்லாரையும் ஒன்றா கூட்டிட முடியும். அந்த அளவுக்கு அவர்களுக்கு வந்து ஒரு அமைப்பு பலம் இருக்குங்க. இன்னும் எடுத்துங்க, ஃபேஸ்புக்கை வந்து modi கவர்மெண்ட் டார்ச்சர் பண்ணுதுன்னு தெரியுமா? மிரட்டப்படுவது மட்டும் இல்லாமல் பிஜேபியோட விளம்பரங்களுக்கு குறைந்த கட்டணமும் மற்ற எதிர்கட்சிகளுக்கு விளம்பரம் பண்றதா இருந்தால் அதிக கட்டணமும் வசூலிக்க சொல்லி அவர்கள் நிற்ப கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்ற வரை நம்ம பார்க்குறோம். இது வந்து வெளியே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இது ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்துடும். இந்த செய்திகள்
அல்காரிதமே வந்து பிஜேபிக்கு சாதகமா செட் ஆயிருச்சு அப்படின்னு தான் சொல்றாங்க.
செட் ஆயிருச்சு இல்லை, அவங்க செட் பண்ணியிருக்காங்க இப்போ. ஆனா இது வந்து எவ்வளவு நாளைக்கு இது மாதிரி நீங்க எல்லா இடத்துலயும் அடக்குமுறையிலேயே செய்ய முடியும்? அதாவது ஒரு பந்தை எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணிக்குள்ள வச்சு அமுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அது வேகமாக தான் திருப்பி வெளியே வரும். அமுக்கியே உள்ள வச்சிருவே முடியும் எப்பவுமே அப்படின்றது நடக்கவே நடக்காது. இப்போ இந்த உழவர்கள் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இந்த விவசாயிகள் பிரச்சனைக்கு ஒட்டி அந்த அந்த பகுதிகளில் அந்த அவர்கள் எங்கெல்லாம் கூட்டமாக இருக்காங்களோ அந்த பகுதியில் இருக்கிற மொபைல் டவரை பூரா காலி பண்ணி வச்சிருக்காங்க. சிக்னல் இருந்தாதுன்னா அவன் செய்தியை ஃபோட்டோ எடுத்து வெளியே போடுவான் அப்படின்னு அப்படி பண்ணிட்டான். அதாவது சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நடந்துருமான்ற மாதிரி, கல்யாணத்தை நிப்பாட்டிடலாமான்ற மாதிரி அந்த போராட்டம் நடக்கக்கூடிய இடத்துல மட்டும் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணி அந்த செய்தி வராமல் போயிடுமா? இப்போ வட இந்தியா முழுவதும் இன்னொரு விஷயம் பாருங்க, இத்தனை வட மாநில தொழிலாளர்கள் இங்கே வர்றாங்க வேலைக்கு. இங்கே மட்டும் இல்லை, இங்கே வர்றாங்க, ஆந்திராவுக்கு போகிறாங்க, கர்நாடகா போகிறாங்க,
பிஜேபி ஆளும் மாநிலங்களிலிருந்து பிஜேபி ஆளாத மாநிலங்களுக்கு பிழைப்பு தேடி வருகிறார்கள்.
ஆளாத மாநிலங்களுக்கு எல்லாரும் வந்துடுறாங்க. இப்போ அவர்கள் வந்து அவங்க குடும்பத்துக்கிட்ட சொல்ல மாட்டாங்களா, இந்த ஊர்லாம் ஏன் நல்லா இருக்கு தெரியுமா, இங்க யாருமே பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு அவன் அவங்க வீட்டில் அப்பா அம்மாவுக்கு சொல்ல மாட்டானா? இது இந்த பிரச்சாரம் வந்து ஒரு அடி நாதமாக வேற ஒரு லெவல்ல அங்கே போய் ரீச் ஆகும். நம்ம புள்ள அங்க போய் கஷ்டப்படுது அப்படின்னா அப்ப காரணம் வந்து இந்த பிஜேபி தான் காரணமா? அங்க அந்த ஊர்ல அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, அங்கேயே இருக்காங்க அப்படின்னு சொன்னா பிஜேபிக்கு அவங்க ஓட்டு போடாததுதான் காரணமா அப்படின்னு வேற மாதிரி மண்டையில பதிவாகும். இது வந்து நம்ம விளையாட்டா எடுத்துக்கிறோம். இந்த புலம்பெயர்ந்து வந்திருக்கிற தொழிலாளர்கள்ன்றத வந்து ஒரு பிரச்சனையா பாக்குறோம். ஆனால் இதுதான் வந்து நீங்க யோசிச்சு பாருங்களேன், எத்தனை பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க முன்னாடிலாம், சிங்கப்பூர்லாம் எப்படி இருக்கும்னு தெரியுமாடா, ரோட்ல ச ரோட்லயே சோறு போட்டு சாப்பிடலாம். ஒரு படத்துல கூட இவர் சொல்லுவாரு, யாரு, நம்ம வடிவேலு, இங்கதான் இதுக்கு பேர் பஸ், துபாயில இதுக்கு பேர் குப்பை லாரி. அந்த மாதிரி இந்த விஷயங்களை வந்து அங்க பேசுவாங்க, பேசாம இருக்க மாட்டாங்க. இந்த இந்த தொழிலாளர்கள் ஒவ்வொரு விடுமுறை கிடைக்கும் போதும் இந்த அந்த பண்டிகையின் போது எல்லாரும் மறுபடியும் ஊருக்கு போறாங்க, ஊருக்கு போயிட்டு திருப்பி வராங்க. அவனை இங்க இருந்து போறான் பார்த்தீங்களா, அங்க அந்த ஊர்லயே இருப்பான் பாருங்க. அவனுக்கு இவனை பார்த்தா எப்படி இருக்குன்னா அப்படியே ஃபாரின்ல இருந்து வந்தவனை பாக்குற மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். இப்போ எவ்வளவு காசு வச்சிருக்கான் பாரு, என்ன ஐயாயிரம் ரூபா வச்சிருக்கான், ஐயாயிரம் ரூபா வச்சிருக்கானா அப்படின்ற மாதிரி தான் பீகார்ல இன்னைக்கும் நிலைமை இருக்கு. அதாவது இந்தியா சுதந்திரம் அடையும் போது பீகாரும் தமிழ்நாடும் ஒரே ரேங்க்ல இருந்தது. பீகார் இன்னைக்கும் அதே ரேங்க்ல இருக்கு, தமிழ்நாடு நம்பர் டூக்கு வந்துருச்சு. அப்போ இந்த மாற்றங்கள் வந்து இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் மூலமாக செய்திகள் போகும், செய்திகள் போகாதுன்னு இவங்களா நினைச்சுக்கிறாங்க. இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் இந்த தேர்தலில் ஒரு முக்கிய பங்கா பங்கு வகிப்பாங்கன்றத யாருமே கவனிக்கல. இது உண்மையான விஷயம். இவர்கள் பேசுவார்கள், அவங்க வீட்டில் இருக்க அப்பா அம்மாவுக்கு அது வலிக்கும்.
ஓகே, இப்போ அந்த இடி ரைடு, வருமான வரித்துறை சோதனை இதெல்லாம் பார்க்குறோம். நிறைய பேரை வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க, முக்கியமான அமைச்சர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க, முதலமைச்சரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பிஜேபி ஆளாத மாநிலங்கள் இவ்வளவு நெருக்கடி கொடுத்து எங்கள் ஊடகங்களை வச்சு இதை நெக நெகட்டிவாக பேச வச்சு அதுக்கான வாயை வாடகைக்கு வாங்கி பயன்படுத்துறதுன்னு சொல்றாங்க. அதை அப் அந்த மாதிரி நிறைய பேசக்கூடிய ஆட்களை எல்லாம் நியமிச்சு ஒரு நெகட்டிவான ஒரு கருத்துருவாக்கம்ங்கிறது நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. இப்போ இதெல்லாம் வேலை செய்யாதா?
இது ஒரு சைட்ல வேலை செஞ்சாலும் மக்களுக்கு இன்னொரு விஷயம் புரியுங்க. மக்களை வந்து எவன் ஒருவன் முட்டாள் என்று நினைத்து கொண்டு இருக்கிறானோ அவனை விட பெரிய முட்டாள் உலகத்திலே யாரும் கிடையாது. மக்கள் முட்டாள், நம்ம அவங்களை ஏமாற்ற முடியும் அப்படின்னு ஒருத்தன் நம்புறான் பத்தி. மக்கள் முட்டாள் தான் ஒரு சில நேரங்கள்ல, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. ஆனா சிலரை பல காலம் ஏமாத்தலாம், பலரை சில காலம் ஏமாத்தலாம், எல்லோரையும் எல்லா காலமும் ஏமாற்ற முடியாது. எல்லோரையும் எல்லா காலமும் ஏமாத்த முடியும்னு இவங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்களே, வாயை வந்து ஃபார் ஹையர் போர்டு போட்டு உட்காந்துருக்காங்களே, இவர்கள் பூரா என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, நமக்குன்னு ஒரு ஒரு ரீச் இருக்கு, நாம சொன்னா நம்புவாங்க அப்படின்னு. நீங்க சொ சொன்னா சொல்லிட்டே இருங்க, கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, நல்லா உட்காந்து பார்ப்பாங்க, வீடியோ பார்ப்பாங்க, எல்லாம் கேட்பாங்க. ஆனா மக்களுக்கு வந்து அவனுக்குன்னு ஒரு புத்தி இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புத்தி இருக்கு. படிக்காதவனா கூட இருப்பாங்க, ஆனா அவனுக்கு காமன் சென்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கும், அவனுக்கு தெரியும் இது எப்படி இந்த இடி ரைடு பூரா ஒரு பிஜேபி கட்சிக்காரன் மேலேயும் வரல, ஒரு பிஜேபிக்காரன் கூட அப்ப தப்பே செய்யலையா? இப்போ இவங்க இந்த ரைடு நடத்துறாங்களே, இந்த ரைடுகள்ல நடுவுல யாராவது ஒரு ரெண்டு பிஜேபி பிரமுகரும் மாட்டியிருந்தாரு அப்படின்னு சொன்னா சரி, இந்தியா மோடிஜி வந்து நேர்மையாக ஊழலற்ற நாட்டை எதிர்காலத்தை நோக்கி நாட்டை நகர்த்துறாருன்ற மாதிரி கூட நம்பிடுவாங்க. ஆனா இங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நடந்த இடி ரைடுகள்ல எங்கேயுமே பிஜேபியை சார்ந்தவர்களோ இல்ல பிஜேபிக்கு ஆதரவாக இருப்பவர்களோ யாரும் சிக்குவதில்லை. அப்படியே சிக்கினா கூட அது ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி, அந்த பிஜேபின்ற வாஷிங் மிஷின் உள்ள உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா வாஷ் பண்ணி சுத்தமா துவைச்சி அயன் பண்ணி பளிச்சுன்னு புது சட்டை மாதிரி வெளியே வந்துடுறாங்க.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா Congressல இருந்து முக்கியமான பலர், ஜோதிராதித்ய சிந்தியா அவர் ஏற்கனவே போயிருந்தாரு. இப்ப கமல்நாத் வந்து போறாரு மத்திய பிரதேசத்துல இருந்து, அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்.
அவர் அந்த பக்கம் போறாருன்னு சொல்றாங்க. சௌஹான் முன்னாள் முதல்வர் சௌஹான் போயிட்டாரு. இப்படி பலர் இப்ப விஜயதரணி தமிழ்நாட்டில இருந்து டெல்லியில போய் உட்கார்ந்துருக்கிறாங்க, என்ன டீல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியலன்னு காங்கிரஸ்காரங்களே சொல்றாங்க. இப்படி பலரும் முக்கியஸ்தர்கள் காங்கிரஸ்ல இருந்து வெளியேறுவது, பிஜேபியில போய் சேருவது, அங்க அவங்களுக்கு ஒரு நல்ல இடம் கிடைக்கிறது, பதவியோ அல்லது அதிகாரமோ, இதெல்லாம் பார்க்கும்போது காங்கிரஸ் வந்து ஆஹ் அழிஞ்சிட்டு வருது, செல்வாக்கு இழந்துட்டு வருது, காங்கிரஸ் கட்சியில் உள்ளவர்களுக்கு நம்பிக்கை இல்லை, இப்படியான விமர்சனங்கள்லாம் இருக்குல்ல.
இங்க எப்படி பார்க்கலான்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம அண்ணாமலை என்ன பண்ணாரு, டெல்லிக்கு போய் ஒரு முப்பதோ நாற்பது முன்னாள் எம்எல்ஏ எம்பிக்கு எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் அவங்க அண்ணாமலை முன்னிலையில் அவர்கள்லாம் அதிமுகவிலிருந்து பிஜேபியில் இணைந்தார்கள்னு ஒரு நாடகத்தை போட்டு அவர் காசு அவர் காசு கலெக்ட் பண்ணிட்டார்.
செவன்டிஸ்ல இருந்தவங்க, எயிட்டிஸ்ல இருந்தவங்க, அதிமுக.
கேட்டால் என்ன சொல்றாரு, இவர் இந்த இந்த வருஷத்துல எம்எல்ஏவா இருந்தாருங்க, இவர் இந்த வருஷத்துல எம்பியா இருந்தாருன்னு லிஸ்ட் கொடுத்துருப்பாரு. அதை அங்கே வச்சு செக் பண்ணி பார்த்தா கரெக்டாகவும் தான் இருந்திருக்கும். ஆனா அவங்கெல்லாம் ஆனால் ஏடிஎம்கே கட்சி ஆஃபீஸ்க்கு போயே முப்பது வருஷம் இருக்கும். இப்போ நீங்க சொல்ற கமல்நாத் இவங்கெல்லாம் ஓகே தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இல்லை, அதுலதான் இன்னொரு விஷயம் இருக்கு.
ஆனா அவங்களாம் செல்வாக்கு மிக்க தலைவர்களா இருந்தாங்க.
இந்த நேரங்களில் தேர்தல் நேரத்தில் கட்சி மாறினார்கள் என்றால் அவர்களுக்கு தான் அது பின்னடைவு. மக்கள் வந்து டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க, டாடா காசை வாங்கிட்டாடா, சும்மாலாம் இவன் போகல, இவ்வளோ நாள் போகாதவன் இன்னைக்கு எதுக்கு போறான் அப்படின்ற கேள்வி கண்டிப்பாக மக்கள் மனதில் எழும். இப்படி கட்சி இந்த நேரத்தில் கட்சி மாறி போறவங்க வந்து இன்னொன்று புரிஞ்சுங்க, இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய ஆட்களை போல இல்ல அதிமுகவில் கூட நம்ம ஜெயக்குமார்ல இருந்து எத்தனையோ பேர் எல்லா மக்களுக்கு தெரிந்தவர்களாகவும் மக்களால் பெரிதும் விரும்பப்படக்கூடியவர்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் காங்கிரஸ்ல எல்லாம் யாரும் கிடையாதுங்க. உங்க விஜயதாரணி போறாங்கன்றீங்க, விஜயதாரணிக்கு விஜயதாரணி அப்படின்னு தான் ஓட்டு போட்டாங்க, காங்கிரஸ் அதுக்காக தான் ஓட்டு போட்டாங்க. கமல்நாத் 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 வந்து அப்படியே ஒரு பெரிய புரட்சி தலைவர் அப்படின்றதுக்காக ஓட்டு போட்டாங்களா? இன்னொன்னு என்னன்னாங்க, காங்கிரஸ் வந்து முன முதல்லயே என்ன ஒரு வேலையை செய்யாம விட்டுட்டாங்கன்னா, காங்கிரஸின் எல்லா மாநில கட்சிகளையும் தனியான மாநில கட்சியா அவங்க பிரிச்சிருக்கணும். புரியுதுங்களா? தனியான மாநில கட்சியாவே நீங்க இருந்துங்க, தேர்தல் நேரத்தில் மட்டும் எம்பி தேர்தலில் மட்டும் மத்திய காங்கிரஸோட சேர்ந்து கூட்டணியில வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இத்தனை கட்சி உடஞ்சிருக்காது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பெங்கால்ல இருக்கிற திரிணாமுல் காங்கிரஸ் முதல்ல எங்க இருந்தாங்க?
இல்ல எல்லாமே இப்ப காங்கிரஸ்ல இருந்து வெளியே வந்தவங்க தான் நிறைய மாநில கட்சிகளா மாறி இருக்கிறாங்க.
ப்ராசஸ் அவங்களே செஞ்சிருந்தாங்கன்னா, இந்த டீசென்ட்ரலைஸ் பண்ற ப்ராசஸை அவங்களே அப்பயே செஞ்சிருந்தாங்கன்னா
அவங்க நேஷனையே சென்ட்ரலைஸ் பண்ணணும்னு தானே சொன்னாங்க.
அதுதான் பிரச்சனை. இல்லாத ஒண்ணு நீங்க செய்யவே முடியாதுங்க. அதாவது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், ஒரு வீட்டுல நாலு பேர் இருந்தா நாலு பேருக்கு நாலு விதமான சாப்பாடு பிடிக்கும். நாலு பேருக்கும் ஒரே சாப்பாடு கொடுத்து இதை தான் சாப்பிடணும்னு சொன்னா குடும்பம் உடையும். கூட்டு குடும்பமா இருக்காங்க, டெய்லி காலையில உப்புமா போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு வைங்களேன், மூணு பிள்ளைங்களும் ஆளுக்கு ஒருத்தர் தனித்தனியா நான் தனி கொடுத்துறேன் போறேன்ட்டு போயிடுவாங்க.
இப்போ காங்கிரஸ் வந்து இடஒதுக்கீடுக்கு எதிராக இருந்தது, அதெல்லாம் பெரியார் சண்டை போட்டுட்டு வெளியே வர்றார். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை அவங்க ஏத்துக்கல, காங்கிரஸை ஒழித்தே தீர்வேன் அப்படின்னு அவர் சபதம் எடுத்து வேலை செஞ்சார். அந்த காங்கிரஸ் அந்த காங்கிரஸுக்கு எதிராக பல்வேறு மாநில கட்சிகள் உருவாகி மாநில உரிமை, இடஒதுக்கீடு, பல்வேறு சமூக நீதி அப்படிலாம் பேசி வந்தாங்க. இப்ப இன்னைக்கு பார்த்தா திடீர்னு rahulgandhi சமூக நீதி போராளியா மாறிட்டாரு. இடஒதுக்கீடு அப்படிங்கிறத வந்து எல்லா இடமும் பேசுறார். அதன் காரணமாக மத்திய பிரதேசத்துலயும் ராஜஸ்தான்லயும் தோத்தாங்க. அவங்க ஒரு உயர் சாதி ஆதரவுன்னு காங்கிரஸுக்கு உண்டு, பிஜேபியை விட காங்கிரஸுக்கு அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா உண்டு. அவங்க எல்லாம் இப்ப இந்த மாதிரி பிஜேபிக்கு மாறினதுனாலதான் அவங்க தோத்துட்டாங்க. இப்படியான விமர்சனங்கள்லாம் வருது இல்லையா? அவர் இடஒதுக்கீடு, சமூக நீதி இதை கையில் எடுத்தது செல்லுபடி ஆகுமா?
கண்டிப்பாக செல்லுபடியாகும். ஏனென்றால் சமத்துவம் என்பதுதான் மனித இனம் மொத்தமாகவே நோக்கி நகர வேண்டிய பாதை. அதற்கு முதல் கட்டம் தான் இட இடஒதுக்கீடு அப்படின்றது. இந்தியாவை பொறுத்தவரை சாதியின் பெயரால் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு சாதியின் பெயராலே இடஒதுக்கீடு கொடுத்து தான் அவர்களை மேலே கொண்டு வரணுன்றது. இப்ப பெரியார் பார்க்காத ஒரு எதிர்ப்பாங்க. முதல்ல எல்லாம் rahulgandhiன்னு ஒரு ஆள் இருக்கிறாருன்ற மாதிரியே இவங்கெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. அதுக்கப்புறம் தான் பப்பு பப்புன்னு சொல்லி லாஃப் பண்ணாங்க. இப்ப ஃபைட் பண்றாங்க, அவ்வளவுதான்.
ஸோ அடுத்து வெற்றி அப்படின்னு சொல்றேன்.
இது வந்து இந்த ப்ராசஸ். இது நான் சொன்னதில்லை, காந்தியடிகள் சொன்ன ப்ராசஸ். எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் முதல் கட்டத்தில் உங்களை அவர்கள் சட்டை செய்ய மாட்டார்கள். They will ignore you. Second step, they will laugh at you. உன்னை பார்த்து கேலியா சிரிப்பாங்க. தேர்ட் ஸ்டெப்பு, உன்னை எதிர்த்து சண்டை போடுவாங்க. உன்னை எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீ ஜெயிக்க போறேன்னு அர்த்தம்.
congress வந்து சண்டை செய்யற இடத்துக்கு வந்துருச்சு.
வந்தாச்சு.
ஓகே, இது ம்
congress வந்திருக்கோ இல்லையோ, ராகுல் வந்துட்டாரு. நம்ம தமிழ்நாட்டை, தமிழ்நாடுன்னு இல்லைங்க, இந்தியான்னு இல்லை, உலகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா மக்கள் எப்போதும் ஒரு தலைவனை தான் தேடுவாங்க. கொள்கை சித்தாந்தம் எல்லாம் இருக்கட்டும், ஆனாலும் ஒரு தலைமை வேணும், ஒரு அட்ராக்டிவா ஒரு கம்யூனிசமே வந்து லெனின் அப்படின்னா தானே மேலே எந்திரிச்சு நிக்குது. மார்க்ஸ் எவ்வளவோ கொள்கைகள் தத்துவங்கள் எல்லாம் சொன்னாலும் லெனின் போடுற ஒரு தலைவர்னு வந்து அப்பதானே அந்த தத்துவங்களுக்கு ஒரு வெயிட் கிடைக்குது. இவர் வந்து நம்ம எல்லாருக்குமே என்னன்னா, நம்ம எப்படி போறது, நீங்க இதை நீங்க யோசிச்சு பாருங்க. உங்க சேனல்லே போய் வெளியெல்லாம் பைட்ஸ் எடுக்க போவீங்க, ஏதாவது கருத்து கேட்டுலாம் போவீங்க. சும்மா உங்கள்கிட்ட பேசிட்டே இருப்பான். சரி இந்தாங்க பேசுங்க அப்படின்னீங்கன்னா அதோட ஸ்டாப் ஆயிடுவான். ஏன்னா தன்னை முன்னிலைப்படுத்தி பேசுறதுக்கு எல்லாருக்குமே பயம். ஏன்னா தப்பாயிருச்சுன்னா என்ன பண்றது, நாம எப்படி சரியா செய்ய மாட்டோம் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அப்போ தன்னை வழி நடத்துவதற்கு ஒரு தலைவன் இருக்கானா அப்படின்னு எல்லாரும் தேடுவாங்க. இப்படி தேடி கொண்டு இருக்கும் போது இப்போ ராகுல் வந்து அவர்களுக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக தெரிகிறார். தெரிவது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், கேரளான்னா அவங்க ரெண்டு பேரும் தனிச்சு தனியே தனியா நின்று சண்டை போடுறதே கரெக்டு தான். பிஜேபி எப்பவும் போல நோட்டா கீழே போயிடும். தமிழ்நாடு பேச்சே கிடையாது. இங்க வந்து பிஜேபி ஒரு நாளும் வராது.
நம்ம நண்பர்கள் கூட வேடிக்கையாக ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. ஏழு நாட்களும் ஒரு பெண் வந்து என்னெல்லாம் பூ வச்சுட்டு போறா அப்படின்னு போட்டு எல்லாம் வரிசையா போட்டு இதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னு கேட்டவுடனே கீழே வந்து எல்லாரும் கமெண்ட் போடுறாங்க, தாமரை மலரவே மலராது அப்படின்னு. அது போல தமிழ்நாட்டை பத்தி பிரச்சனையே கிடையாது. கர்நாடகா கொஞ்சம் சிக்கல் இருக்கு, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, இருக்கு. ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சின்றது ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. ஆந்திரா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படியும் வந்துருவாங்க. தெலுங்கானாவை பத்தியும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அங்க போட்டியை டிஆர்எஸ்க்கும் காங்கிரஸுக்கும் தான் அங்க பிரச்சனை. மகாராஷ்டிரா விட்டுருங்க, பிரச்சனையே கிடையாது. பஞ்சாப் விட்டுருங்க, பிரச்சனையே கிடையாது. குஜராத்ல கூட இப்போ they are taking hold. Haryana மற்றும் டெல்லி போன்ற இடங்கள்லாம் ஆம் ஆத்மி அண்ட் காங்கிரஸ்ன்ற ஒரு நிலைப்பாடு இருக்கு. வெஸ்ட் பெங்கால் கேட்கவே வேணாம், தீதி தான். ஸோ சிக்கல்னு வரக்கூடியது எங்கே வரும் அப்படின்னா ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், இந்த மூன்று இடங்கள்ல சிக்கல் வரலாம். அந்த சிக்கலை இவர்கள் சரியாக ஹேண்டில் பண்றாங்கன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா உத்தரப்பிரதேஷ்ல பதினேழு சீட்டு போதும்னு சொல்லிட்டாங்க.
ஓகே, ஒரு உடன்பாட்டுக்கு வந்துட்டாங்க.
ஆமா, பதினேழு சீட்டுக்கு காங்கிரஸ் ஒத்துக்கிச்சுன்றதே எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது.
ம் ம்
எப்படி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து போறாங்க.
விட்டு கொடுத்து போயிருக்கிறாங்க.
டெல்லியில விட்டு கொடுக்குறாங்க, எனக்கு வேண்டாம், நீ மே நீ மேஜர் ஷேரை நீயே வச்சுக்கோ.
நீ தான் பெரிய கட்சி வச்சுக்கோ,
ஆனா ஹரியானால எங்களுக்கு பவர் இருக்குன்றதுனால நான் மேஜரா எடுத்துக்கிறேன், நீ மைனரா எடுத்துக்கோ. அப்ப இந்த மாதிரி இந்த உடன்படிக்கை தான் வருமா வருமா வராது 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 இல்ல வராது வராது இல்ல வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது வந்துடக்கூடாதுன்னே நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. ராகுலோட ஒரு முதிர்ச்சி தெரியுது, அதே போல ராகுலின் ஆளுமையும் தெரியுது. அந்த இடத்துல அவருக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கு. அவர் சொன்னா சரின்னு கேட்கறாங்க காங்கிரஸ்ல உள்ள ஆட்கள். ஏன்னா முன்னாடிலாம் ராகுல் சொன்னா கேட்பாங்களான்னு தெரியல நமக்கு. ஆனா இப்ப நல்லா தெரியுது, ராகுலை விட்டா நமக்கு வேற கதி இல்லை அப்படின்றது நல்லா தெரியுது. வட இந்தியாலையும் பெருசா வந்து ராமர் கோயில் வந்து ஒரு பெரிய வரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க.
எதிர்பார்த்த மாதிரி இல்லை அவங்களுக்கு.
அதான் திறந்தாச்சுல போப்பா வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க.
பிஜேபிக்காரங்களுக்கு உற்சாகமா இருக்குது, மக்கள்கிட்ட அது பெருசா அது இல்லை, அது ஒரு கோயில் அவ்வளவுதான்.
அவங்களுக்கு உற்சாகமா தான் இருக்கும். ஆமா, அவ்வளவுதான்ற மாதிரி போயிட்டாங்கன்னு வச்சுக்கிங்களேன்.
நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். இந்தியா மேலிருந்து வருகிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல செய்தி தான். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.